தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜூன் மாதம் 23ஆம் தேதி காலை 7:30 மணி அளவில் வந்து வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவிலையும் மழை தீவிரமடைய போகுது. நேற்றிலிருந்து தென்மேற்கு பருவ காற்றுடைய தீவிரம் அதிகரித்ததன் காரணமாக வெப்பச்சலன மழை தமிழகத்தில் குறைய தொடங்கியிருக்கு. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையினால் தமிழ்நாட்டின் கொங்கு மண்டலங்கள், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் ஒரு சிறப்பான ஒரு மழை பெறப்போகிறது. அது எத்தனை நாட்களுக்கு மழை இருக்கும், எங்கெங்கே மழை பெய்யும், ஒரு விரிவான தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது தெரிய வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவு உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். முதல்ல வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் தீவிரம் குறையும் நேரத்தில் பெய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்குது தென்மேற்கு பருவமழை. இது இன்னும் ஒரு 6-7 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்பச்சலன மழை கொஞ்சம் தீவிரம் கம்மியாக இருக்கும். 29ஆம் தேதி, 28ஆம் தேதி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்பச்சலன மழை தமிழகத்தில் தீவிரமடையும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் கொங்கு மண்டலங்கள், தெற்கு மாவட்டங்கள், அதே போல் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். இப்போது நம்ம கேரள கடல் பகுதிகள், அதாவது கொங்கன் மாநிலங்கள் சொல்லக்கூடிய மும்பையிலிருந்து நம்முடைய கேரளா திருவனந்தபுரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வலுவான மழை மேகங்கள் அதிகமாக நீடித்து வருகிறது அரபிக்கடல் பகுதியில். இந்த ஒரு வலுவான மழை மேகங்கள் தொடர்ந்து நிலப்பகுதியை நோக்கி வருகின்ற நேரங்களில் நகரக்கூடும். மதியத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பருவமழையோட தீவிரம் கேரளாவில் தீவிரமாக இருக்கக்கூடும். அதே போல் அந்த ஒரு தாக்கம் தமிழ்நாட்டிலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் எந்த ஒரு காற்றும் மற்றும் மழை சார்ந்த வானிலை படத்தை பார்க்கும்போது தெரிய வரும் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளில் அந்த மழை மேகங்களுடைய தீவிரம் இருக்குங்கிறது. ஒரு சாதகமான காலகட்டம். அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து பெருசாக இது வரைக்கும் மழை கிடைக்காத தமிழகத்திற்கு. ஆனால் அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு, குறிப்பாக 26ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கிறோம். 26 இல்லை 27ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொங்கு மண்டலங்களில் தினசரி மழை இருக்கக்கூடும். பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வறட்சியான நிலையில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நல்ல ஒரு மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டங்களில் நம்ம கேரளாவாக இருக்கட்டும், கொடைக்கானல், மூணார் பகுதி, இந்த இடங்களுக்கு சுற்றுலா பயணிக்கிறது ஏதாவது இருந்ததுன்னா ஊட்டி, கொடைக்கானல், நீலகிரி எந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மழை பெய்யக்கூடிய நாட்கள் அது இருக்குங்கிறதுனால அந்த இடங்களில் நீர்வரத்தும் அதிகமாக இருக்கும், மண் சரிவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்த ஒரு வாரத்திற்கு சுற்றுலா செல்வதற்கு சாதகமாக இல்லாத ஒரு இடமாக இந்த ஒரு இடங்கள் எல்லாம் இருக்குங்கிறதுனால சற்று அடுத்த ஒரு வாரத்திற்கு ஏதாவது உங்களுடைய பிளான் இருந்தால் அது போஸ்ட்போன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு மழையோட தீவிரம் நம்மளுடைய தாமிரபரணி மற்றும் நம்மளுடைய முல்லைப்பெரியார் அந்த அணைப்பகுதிகளுக்கு கொஞ்சம் சாதகமான நிலையில் இருக்கக்கூடும். ஏன்னா அந்த ஒரு மழையோட தீவிரம் அந்த இடங்கள் அதிகமாக இருக்கும்போது நீர்வரத்தும் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கும், நம்ம வந்து இப்போ கொங்கு மண்டலம்னு சொல்லியிருக்கோம். அதே போல் நம்மளுடைய தெற்கு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள்னு சொல்லியிருக்கோம். இதில் நம்ம வட மாவட்டங்களும் சில இடங்களில் மழை பெறும். குறிப்பாக இந்த சேலம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அந்த புதுவை மாவட்டங்கள் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இந்த பாலக்காடு கணவாய் மற்றும் இதன் வழியாக வீசக்கூடிய காற்றின் காரணமாக ஒரு மழை மேகங்களை உருவாக்கக்கூடும். அந்த மழை மேகங்கள் ரொம்ப நேரம் நீடிக்காது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்று மழை கொடுத்துட்டு போயிடும். இந்த நேரத்தில் கொங்கு மண்டலங்களில் எங்கெங்கே மழை அதிகமாக இருக்கும்? கொங்கு மண்டலங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 4-5 நாட்களில் கோயம்புத்தூர் மாவட்டம், அதே போல் பார்த்திங்கன்னா ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம், திண்டுக்கல் உட்பட இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். இந்த கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்களில் அந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இப்போ வரைக்கும் கிடைக்காத மழை அடுத்த ஒரு 4-5 நாட்களில் ஓரளவுக்கு நல்ல ஒரு மழையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம பிரித்து சொல்ல முடியாது இந்த இந்த இடங்களில் தான் நல்ல மழை பெய்யும் அப்படின்னு. ஆனால் இந்த பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, அவினாசி இந்த ஒரு சரௌண்டிங்காக இருக்கட்டும், தாராபுரம், காரமடை, பல்லடம் இந்த சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல மழை கிடைக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இந்த வருடம் இது வரைக்கும் கிடைக்காத மழை அடுத்த சில நாட்களில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒட்டுமொத்தமாக நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலமாக இருக்கட்டும், அதே போல் வத்தலக்குண்டு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம், தேனி, கொடைக்கானல் இந்த சரௌண்டிங்காக இருக்கட்டும், பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் இந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரளவுக்கு மழை கிடைக்கும். ஆனால் அந்த அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் ஒரு நல்ல மழை கிடைக்கும். நிச்சயமாக இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு மழை நாட்களாக நம்ம அமையும். உதகமண்டலம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, தேவாலா, அதே போல் வால்பாறை இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கணும். கண்டிப்பாக 10 சென்டிமீட்டருக்கும் 15 சென்டிமீட்டருக்கும் ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த பாலக்காடு கணவாய் வழியாக ஒரு சிறப்பான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு இடங்களுக்கும் உண்டு. அதாவது இந்த கொங்கு மண்டலங்களுக்கும் உண்டு. இந்த பாலக்காடு கணவாய் வழியாக மழை பெறக்கூடிய மாவட்டங்களும் சிறப்பான ஒரு மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலையும் நம்ம மலப்புறமாக இருக்கட்டும், அதே போல் கண்ணூர் பகுதியாக இருக்கட்டும், அந்த இடங்கள்லாம் ஒரு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். மூணார் சரௌண்டிங்கும் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும். ஆனால் அடுத்த ஒரு வாரத்துக்கு பிளான் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. இந்த ஒரு தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் தமிழ்நாட்டிலும் காணப்படும். அதாவது தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களான நம்ம திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை தீவிரம் காணப்படும். அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அடுத்த ஒரு 4-5 நாட்களில் இருக்குது. சேலம் மாவட்டத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேட்டூராக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், இந்த ஒரு சரௌண்டிங்னால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சங்ககிரி பகுதிகள் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை கிடைக்கும். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சரௌண்டிங்காக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் முசிறி பகுதி, அதே போல் கரூர் மாவட்டம் துறையூர் சரௌண்டிங்னால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்களில் இந்த வரக்கூடிய நாட்கள் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய தென்மேற்கு பருவமழை காலகட்டம் அடுத்த ஒரு சில நாட்களுக்கு 26, 27ஆம் தேதி வரைக்கும் தீவிரமான நிலையில் இருக்கும். கொங்கு மண்டலங்கள் நிச்சயமாக நல்ல மழை பெறும். நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் தென்மேற்கு பருவமழைக்கு தயாராக இருப்பது ரொம்ப நல்லது. அதை ஃபேஸ் பண்ண விவசாய நண்பர்களும் தயாராக இருங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நம்ம இன்னும் விரிவான விளக்கங்களோடு 24 மணி நேரத்தில் எங்கெங்கே மழை பெய்யுங்கிற ஒரு தகவலோடு பார்ப்போம். ஆனால் இன்னிலேருந்து மழையோட தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும். விவசாய நண்பர்கள், அதாவது வாழை விவசாய நண்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரமும் அதிகமாக இருக்குங்கிறனால திடீர் காற்றானது வாழை மரங்களுடைய சேதங்கள் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனுடைய தாக்கம் நம்மளுடைய தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களிலும் இருக்கக்கூடும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் அங்கேயும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மாலை நேரங்களில் பெரும்பாலும் நம்மளுடைய மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் மழை காணப்படும். அதாவது கடலூர், சேலம், விழுப்புரம், புதுவை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மழை சொல்லியிருந்தோம். அந்த மழைகள் வந்து பார்த்திங்கன்னா மாலை அல்லது இரவு நேரங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த 11:30 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த 4:30 மணிக்கு மேலே 11:30 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.